Play boys ma'am, எந்த பொண்ணுமே விழுந்துரும் அவங்க கிட்ட.
ம். ம்.
எப்படிடா இத்தனை பொண்ணுங்க கிட்ட ஒரே நேரத்துல பேசி உஷார் பண்ற மாதிரி இருக்கும். சோ அவங்களுடைய ஜாதக அமைப்பு தான் அதுக்கு காரணமா? ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அவங்களுக்குலாம்?
கண்டிப்பாங்க. புதன் அதிகாரம் பெற்றவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்போதே இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டு, பெஸ்டி, கேர்ள்ஸ் கூட பேசுறது, காதல் மொழி பேசுறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க.
ம், ம். ம்.
புதனுங்கிறத கம்யூனிகேஷனு, கா புதனுங்கிறத காதல், புதனுங்கிறத படிப்பு, புதனுங்கிறது தான் வந்துட்டு இந்த து துடுக்கா இருக்கிறது.
ம்.
அப்புறம் எப்பவுமே தன்னை இளமையா கட்டிக்கிறது. ஐம்பது வயசு அங்கிளா இருப்பாங்க, டிஷர்ட்டை என் பண்ணிட்டு shorts போட்டுட்டு பெர்ஃப்யூம் பயங்கரமா அடிச்சுட்டு கேர்லி ஹேர் இந்த இதெல்லாம் இது ஹெட்செட் மாட்டிட்டு பிராண்டடான இதெல்லாம் போட்டுட்டு வாக்கிங் போவார்.
ஆமா.
அவரோட ஒரே குறிக்கோள் நாலு பொண்ணாவது என்னை பார்த்துச்சா அப்படிங்கிறது இதா இருக்கும்.
<laughs>
ஸோ என்ன தன்னை எப்பவுமே இளமையா காமிச்சுக்கிறது, அப்புறம் கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறது.
ம்.
நான் நான் அடிக்கிற ஜோக்கில் அந்த புள்ள எப்படி விழுகிறா பாரு அப்படிம்பாங்க.
ஆமா.
எந்த வயசா இருக்கட்டும், பதினாலு வயசு பையனா இருப்பான், அவ்வளோ இது பண்ணுவான். ஏன்னா அம்மா உங்க ஃப்ரெண்டு வர்றாங்கல்ல அந்த ஆன்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
நமக்கு சிரிப்பா இருக்கும். ஆனா அந்த புதன் தான் அப்படி பண்ண வைக்குது.
ம்.
கம்யூனிகேஷன் வந்துட்டு சிரிச்சிட்டு எப்பவுமே அந்த கேர்லி ஹேரு இந்த இது பேசுறது. சரி இங்க போய் இதை சொன்னா இவங்களை பத்தி தப்பா சொன்னா இல்லைன்னா அவங்கள பத்தி சிண்டு முடிஞ்சு விட்டோம்னா இவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அடுத்த டாபிக் நம்ம கிட்ட பேசுறதுக்கு இது ஒரு லீடா அமையும்னு சொல்லி எல்லாம் போய் பேசுவாங்க.
ம்.